அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமைங்க. மேலும் வளர்பிறை ஏகாதசியும் உண்டு. இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். அதற்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடுமே செய்ய தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட சிஜில் சிம்பலை வரைஞ்சி பர்ஸில் வைப்பதன் மூலமாகவே பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேலும் அது கூடவே சுவிட்ச் வேர்டையும் வந்து சொல்லியிருந்தேன். இது ரெண்டும் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அங்கே பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த வீடியோவை இன்னும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பாருங்கள். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ அந்த சமயங்களில் இந்த சிஜில் சிம்பிளை வரைஞ்சி நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். மேலும் நிரந்தரமாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை நீட்டாக வரைஞ்சி உங்களுடைய பீரோவில் ஒட்டி வைப்பதன் மூலமாகவும் எப்போதுமே பணவரவு அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பணவரவிற்குண்டான ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இப்போ ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் நம்ம சில பொருட்கள் வந்து பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அது எப்போவுமே வந்து ஒரே மாதிரி சக்தி உடையதாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இருந்தாலும் ஒரு சிறப்பான திதி, சிறப்பான நாள் அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட பொருளை பயன்படுத்தும் போது அதற்குண்டான பவர் வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து இருக்கும். இப்போ மற்ற பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சு பலன் கிடைக்கல அப்படிங்கிறவங்க எல்லாம் கூட இது போல சிறப்பு வாய்ந்த திதி நாட்கள்ல செய்யும்போது சின்ன விஷயமா இருந்தாலும் அது அதிக அளவு பலன் தரக்கூடியதா மாறிடும். ஏன்னா அந்த நாளுக்கும் திதிக்கும் அந்த அளவுக்கு சக்தி உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பணவரவுக்கு நாங்கள் நிறைய தாந்திரிக பரிகாரம் செஞ்சுட்டோம், வழிபாடு செஞ்சுட்டோம், கையில பணம் வந்து நிற்கவே மாட்டேங்குது, சீக்கிரமாவே செலவாயிடுது, பணம் வருது ஆனால் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து வீண் விரயம் ஆகுது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. என்ன நம்ம நிலமை வந்து இப்படியே போயிருமா, வரதும் போறதுமா இருந்தா நாம எப்ப வந்து நாலு காசு சேர்த்துறது, சொந்த வீடு கட்டுறது, கார் வாங்குறது, எல்லாரையும் போல ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்துக்குவாங்க. இப்படியே இருந்தா யாருக்கு தான் வந்து வாழ்க்கை பிடிக்கும் சொல்லுங்க. ஆனா வந்துட்டு நீங்க இதுக்கெல்லாம் வந்து மனம் தளரவே விடாதீங்க. தொடர்ந்து சின்ன சின்ன பணவசிய பரிகாரங்களை நீங்க செஞ்சுட்டே இருங்க. நமக்கு வந்து தெரியாது நம்மளுக்கு உண்டான வழி எது அப்படின்னுட்டு. ஏதாவது ஒரு வழி டக்குன்னு வந்து ஓப்பன் ஆகும். அது தெரியற வரைக்கும் தான் இந்த கஷ்டம் எல்லாம். அந்த வழி ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜெயிக்கிறத யாராலுமே வந்து தடுக்க முடியாது. அதுக்கு எத்தனையோ பேர் வந்து எத்தனை சதி திட்டம் தீட்டுனாலும் எத்தனை தடைக்கற்களை போட்டாலும் எல்லாத்தையும் தாண்டி நம்ம கண்டிப்பாக வந்து எல்லாரும் நாலு பேர் மதிக்கும் விதமாக வாழ்வோம். இன்னைக்கு கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு கடங்காரங்க வந்து வாசல்ல கத்திட்டு இருக்காங்க பாருங்க. அதனால நம்ம எவ்வளவு அவமானப்படுறோம். அப்போ மற்றவங்கெல்லாம் பார்த்து நம்மளை பார்த்து கே ஏளனம் பண்ணுவாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன கேடு, ஒழுக்கமாக வட்டி கூட கொடுக்க மாட்டாங்களா, எதுக்கு கடனை வாங்கணும், ஏன் இப்படி அவமானப்படணும் அப்படின்ட்டுலாம் நினைப்பாங்க. இவங்க எல்லாருமே மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து மாறும். ஏன்னா காலம் ஒரே மாதிரி வந்து இருக்காது. இங்கே வந்து இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். அதே போல தான் உயர்வும் தாழ்வும் மாறி மாறி வரும். அதனால் இப்படியே போயிட்டுருக்கோன்னு சொல்லி நீங்கள் தயவு செஞ்சு மனசு விட்டுறாதீங்க. நம்ம வாழ்க்கையும் மாறும். நாமும் எல்லாரும் அண்ணாந்து பார்க்கும்படி புகழோட வாழ்வோம். சரி, இந்த பதிவில் பண வரவிற்குண்டான ஒரு தாந்திரிக பரிகாரம்னு சொன்னேன் இல்லையா, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செஞ்சு பலனடையலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் இப்போ ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டு இரவு தூங்குவதற்குள்ளே நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். கை கால் முகம் கழுவிட்டு கூட நீங்கள் இதை செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் தான் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான் பலன்கள் அப்படின்னே சொல்ல முடியாது. அத்தனை பலன்கள் வந்து இருக்குது. இது நிறைய பரிகாரங்களுக்கு நிறைய விதமான நல்ல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். நேற்று கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு மந்திரம் வந்து சொல்லுங்க, அப்போ வாயில வந்து ஏலக்காயை வச்சுட்டு சொல்லுங்க அப்படின்னுட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் இருக்கும். அதை வாயில வச்சுட்டு நம்ம இறைவனுடைய மந்திரங்கள் சொல்லும் போதும் வேண்டுதலை கேட்கும் போதும் கண்டிப்பாக வந்து பலன் கொடுக்கும். அத்தகைய சக்தி வாய்ந்தது இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது. பண வரவிற்குமே நம்ம இந்த ஏலக்காயை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். மேலும் மற்ற நாட்களில் இந்த ஏலக்காயை வச்சு பரிகாரம் செய்வதை காட்டிலும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள், அதாவது வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை, இந்த மூன்று கிழமைகளில் நீங்கள் ஏலக்காயை வச்சு பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கை மேலே பலன் கிடைக்கும். ரொம்ப ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து விரிசல் இல்லாமல் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை நிறம்ங்கிறதே பண வரவுக்கு அதிகப்படியாக உதவக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் புதன்கிழமை நாளாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கும் இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது உகந்தது. செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கும் பச்சை நிறம் அப்படிங்கிறது உகந்தது. மேலும் இன்று வளர்பிறை ஏகாதசி திதியா இருக்கிறதுனால பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் பிரியமான இந்த ஏலக்காயை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து நமக்கு பலன் கிடைத்தே தீரும். நான் முன்னையே சொன்னேன் இல்லையா, நிறைய பொருட்களுக்கு நிறைய பலன் உண்டு. அது கரெக்டான நாளில் பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும்னு அது இதுக்காக தான் சொன்னேன். இந்த புதன்கிழமை நாளில், அது இந்த ஏகாதசி திதி இருக்கிற நாளில் இந்த ஏலக்காயை பயன்படுத்துனீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஏலக்காயில் நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு எழுதுங்க. இது வந்து உங்களுக்கு உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லலாம். வற்றாத பண வரவை ஏற்படுத்தக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லலாம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five seven one five seven one five seven one. இதை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த ஏலக்காயை வச்சுட்டு வலது கையால் மூடிக்கிட்டு உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு நிமிடம் வந்து அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு கவலைகளையும் கஷ்டங்களையும் நினைக்கவே கூடாது. மனம் முழுசும் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அதனால் கவலைகள் எல்லாம் தீர்ந்த மாதிரி, கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்த மாதிரி, பண தேவை எல்லாமே பூர்த்தியான மாதிரி, கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம முற்றிலும் வெளிவந்த மாதிரி அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்படி கற்பனை பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை ஒரு அஞ்சு முறையோ பதினோரு முறையோ வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு தான். மேலும் பண வரவிற்குண்டான ஒரு சுவிட்ச் வேர்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த நம்பர் மற்றும் ஏலக்காய்க்கே சக்தி அதிகம். கூடவே இதையும் நம்ம சேர்த்துறது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுற மாதிரி, அதுக்காக தான் இதையும் வந்து சொல்ல சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா count money, count money, count money. சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லலாம். இவ்வளவுதான் அப்படின்ட்டுலாம் கணக்கு இல்லை. அதனால நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு அப்படியே இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பர்ஸில் வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா பீரோவில் பணம் நகையெல்லாம் வைப்பீங்க இல்லையா, அங்கே கூட நீங்கள் எங்கே வேணாலும் தாராளமாக வச்சுக்கலாம். இது எங்கே இருக்குதோ அங்கே பண வரவு அதிகரிக்கும். மேலும் வீண் விரயம் ஆகாது. வேற எங்கேயாவது இருந்து நமக்கு பணம் வரணும்னு இருந்தால் கூட அந்த பணத்தை ஈர்த்து வரக்கூடிய சக்தி இந்த ஏலக்காய்க்கும் இதில் எழுதப்பட்ட அந்த ஏஞ்சல் நம்பருக்கும் இதை கையில் வச்சுட்டு நம்ம சொன்ன சுவிட்ச் வேர்டுக்கும் உண்டு. மேலும் இந்த சுவிட்ச் வேர்டை, அதாவது இந்த கவுண்ட் மணி அப்படிங்கிறத எப்போவெல்லாம் உங்களால் சொல்ல முடியுமோ அப்பெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச உங்கள் உள்ளங்கையில் கூட அந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வச்சுட்டு அடிக்கடி பார்த்துட்டும் படிச்சுட்டும் இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.